நடிகர் ரஜினிகாந்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். படிக்காதவன் பட ரஜினி தம்பி விஜய் பாபுவின் தற்போது நிலை என்ன தெரியுமா? அவர் மகன் யாருன்னு தெரிஞ்சா நீங்களே சாக்காயிடுவீங்க. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். படிக்காதவன் படத்தில் சொந்த அண்ணனுக்கும் பணத்துக்கும் துரோகம் செய்யக்கூடிய தம்பியை நினைவிருக்கா? நல்ல சுரட்டை முடியோடு அண்ணே அண்ணே என்று கூப்பிட்டு குழி பறிப்பாரே அவர். அவர் தற்போது என்ன செய்கிறார் என்று தெரியுமா? சிவாஜி கணேசன் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகிய மிகப்பெரிய வெற்றி படம் தான் படிக்காதவன். இப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்ததாம். படிக்காதவன் படத்தில் ரஜினியின் தம்பியாக நடித்திருந்த நடிகர் தான் விஜய் பாபு ஆவார். விஜய் பாபு ஒரு வீடு ஒரு உலகம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்குள் அறிமுகமானவர் என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தினை தொடர்ந்து ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை, குமரி பெண்ணின் உள்ளத்தில், ருசிகண்ட பூனை, எங்கம்மா மகாராணி, கசப்பு இனிப்பும், படிக்காதவன் போன்ற படங்களிலும் நடித்திருந்தாராம். ஆனால் படிக்காதவன் படத்தை தவிர வேறு எந்த படமும் அவருக்கென்று ஒரு அடையாளத்தையும் வாங்கித் தரவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. சில ஆண்டுகள் நடிப்பிலிருந்து ஒதுங்கியிருந்தவர் தனுஷ் நடிப்பில் வெளியான உத்தமபுத்திரன் படத்தில் நடித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் பாபு கடைசியாக விஷால் நடித்த சக்ரா திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஆனால் இந்த படங்களில் இவர்தான் நடித்திருக்கிறார் என்றே நாம் கவனித்திருக்க மாட்டோம். இவர் சினிமாவில் பெருமளவில் சாதிக்காவிட்டாலும் தொழிலதிபராக ஒரு முக்கிய நபராகவே இருந்து வருகிறார். படிக்காதவன் படத்தில் சிவாஜி மற்றும் ரஜினியுடன் நடித்த விஜய் பாபு தற்பொழுது 72 வயதாகிறது. இந்த நிலையில் அதே எனர்ஜியுடன் இருந்தும் வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. விஜய் பாபு சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பீச் ஹவுஸ் ஒன்றையும் கட்டி சமீபத்தில் அந்த வீட்டுக்கு குடி புகுந்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் மகன் கூட பல திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. மீகாமன், கைதி, லத்தி, சலார் போன்ற படங்களிலும் இவருடைய மகன் நடித்துள்ளாராம். ஆம், பிரபல நடிகர் ரமணா இவர்தான் மகன்தான். நடிகர் விஷாலின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான ரமணா தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட சினிமாக்களிலும் நிறைய படங்களிலும் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் ஒரு பக்கம் தொழில், மறுபக்கம் சினிமா என்று பிஸியாக இருக்கும் குடும்பங்களில் இவர்களும் ஒருவர்தான். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.